ஒரு வசனம் வாசிங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் மூன்று ரெண்டு. ஒரு சப்பானி, அதாவது பிறவியிலேயே சப்பானி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இவரை கொண்டு எங்க வைக்கிறாங்கன்னா அலங்கார வாசல் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல வைக்கிறாங்க. வாசல்கள், ஆலயத்திற்கு அநேக வாசல்கள், எருசலேமில் பன்னிரெண்டு வாசல்கள் இருந்தது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இதுல வந்து அலங்கார வாசல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேதாகமத்துல அலங்கார வாசல் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரெண்டே ரெண்டு வசனங்கள்ல தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று அப்போஸ்தலர் மூன்று ரெண்டு, இப்போ வாசித்த வசனம். இன்னொன்று அப்போஸ்தலர் மூன்று பத்து. இந்த ரெண்டு வசனங்கள்ல தான் இந்த அலங்கார வாசல் அப்படிங்கிறது வருது. அப்ப இந்த அலங்கார வாசல் எங்க இருந்தது, எப்படி இருந்தது அப்படிங்கிறத முதல்ல தெளிவா அறியணும். அப்படின்னா இந்த இடத்துல கட்டப்பட்ட மூன்று ஆலயங்களை பற்றி தெளிவாக தெரிந்திருக்கணும். அப்ப என்னன்னா, முதல்ல ஆலயம் அப்படின்னு சொன்னா தேவன் சொல்லி ஆசாரிப்பு கூடாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆலயத்தை கட்டினாங்க. அப்ப ரெண்டாவது தேவன் வந்து சாலமோன் ராஜா கிட்ட, அதாவது தாவீது ராஜா கிட்ட சொன்னார், உன்னுடைய மகன் ஆலயத்தை கட்டணும், அது ஏதாவது மோரியா மலையில தான் கட்டணும் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த ஆலயத்தை சாலமோன் ராஜா சொன்னது போல கட்டினான். கட்டி முடித்து சரியாக ஒரு ஐநூற்றி எண்பத்தி ஆறு வருடங்கள் ஆகும்போது அந்த ஆலயத்தை நேபுகாத் நேச்சார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாபிலோன் ராஜா வந்து இடிச்சு போட்டுட்டு போயிட்டான். அப்ப இடிச்சு போட்டது மட்டும் இல்ல, அந்த ஆலயத்தை என்ன பண்ணான்னா தீயை கொளுத்திட்டு போயிட்டான். அப்போ உள்ள இருந்த சகல பனிமுட்டுகளும் பொன், அதாவது வெள்ளி பாத்திரங்கள் எல்லாத்தையுமே திருடி கொண்டு அவனுடைய ஊருக்கு கொண்டு போனான். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல இருந்த கொஞ்சம் இளைஞர்கள் அடிமைகளாக இஸ்ரவேலர்களை பிடித்து கொண்டு போனான். பிடித்து கொண்டு போகப்பட்டவர்கள உள்ள ஆட்கள் தான் தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ இப்படியெல்லாம் சொல்லப்பட அறியப்படுகிற நபர்கள். இவர்களையும் கூட அடிமைகளாக அங்கு கொண்டு போய் இவன் வச்சிருந்தான். ஆனா கொஞ்ச நாட்கள்ல எந்த ராஜா இவங்களை பிடிச்சிட்டு போனானோ அவன் மரணம் அடைந்தான். அப்ப அவன் மரணம் அடைந்த பிறகு அதுல என்ன நடந்ததுன்னா, அந்த சாம்ராஜ்யம், அந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தை பெர்சிய சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படக்கூடிய ராஜாக்கள் வந்து பிடிச்சாங்க, அவங்களை அடிமைப்படுத்தினாங்க. அப்ப அந்த நாட்கள்ல அந்த பெர்சியா ராஜா கோரேஸ் என்பவனுக்கு தேவன் வந்து நேரடியாக வந்து பேசினார், நீ மற்றவன் இடிச்சு போட்டு போன ஆலயத்தை என்ன செய்யணும், கட்டுறதுக்கு இங்க இருக்க அடிமைகளை நீ அவங்க ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுனால அங்க என்ன சம்பவித்ததுன்னா, இவன் உடனடியாக சகல சாதனங்களையும் இவன் எதெல்லாம் களவு செய்து கொண்டு போனானோ அந்த சாதனங்களை எல்லாம் இந்த கோரேஸ் என்று சொல்லப்படுகிற ராஜா இவங்களுக்கு கொடுத்து இவங்களை அனுப்புகிறான். அனுப்பி நீங்க போய் ஆலயத்தை திரும்பவும் என்ன செய்யுங்க, கட்டுங்க அப்படின்னு சொல்றான். அப்ப பாருங்க, இவங்க வர்றாங்க. இங்க என்ன நடக்குதுன்னா, ஆலயம் கட்ட தொடங்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. இடையில திடீர்னுட்டு ஒரு பெரிய பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, அங்க நிறைய சமாரியர்கள் இருக்கிறாங்க. யார் இருக்கிறா? நிறைய சமாரியர்கள். அப்ப யூதர்களும் சமாரியர்களும் சமாரியர்களும் ஒரு விதத்துல பார்த்தா அவங்க யூதர்கள் தான். ஆனா ஏன் சமாரியர்களாக மாறினாங்க அப்படின்னா, யூதாவில், அதாவது இஸ்ரவேல்ல பனிரெண்டு கோத்திரங்கள் இருந்தது. பனிரெண்டு கோத்திரங்கள்ல ரெண்டு கோத்திரங்கள், அதாவது யூதா கோத்திரமும் பென்யாமின் கோத்திரமும் சேர்ந்தது மட்டும்தான் யூதர்கள். மற்றபடி மீதி உள்ள பத்து கோத்திரங்களையும் அசீரியா ராஜா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ராஜா தன்னுடைய புற ஜாதிகளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண வச்சு இந்த யூதர்களும் அவங்களும் கலந்ததுனால வந்தவர்கள் மட்டும்தான் இந்த சமாரியர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. இவங்க வந்து கிராஸ் ஒரிஜினல் யூதர்கள் அல்ல. யூதர்களும் புற ஜாதிகளும் ஐந்து விதமான நாடுகளில் உள்ள புற ஜாதிகளும் கலந்தவங்க தான் இந்த சமாரியர்கள். இப்ப இவர்கள் வந்து யெகோவா தேவனை தான் வணங்குறாங்க. யூதர்கள் யாரை வணங்குறாங்களோ அதே தெய்வத்தை தான் இவங்களும் வணங்குறாங்க. ஆனா அவர்களுடைய தெய்வம் பழைய தெய்வங்களுக்குடைய வழியில, அதாவது இந்த மாதிரிப்பட்ட காரியங்களையும் சேர்த்து யெகோவா தேவனை வணங்குறாங்க. அப்ப யூதர்களுக்கு இந்த சமாரியர்களை பிடிக்காது. ஏன்னா முறையான வழியில தேவன் தெளிவா சொல்லியிருந்தார், எனக்கு உருவ வழிபாடு செய்யக்கூடாது, வேற எந்த காரியமும் செய்யக்கூடாதுன்னு தெளிவாக இவர்களுக்கு சொல்லியிருந்தார். இவங்க தெளிவான முறையில் ஆராதித்தார்கள். ஆனால் இந்த சமாரியர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் அவர்களுடைய தெய்வத்தின் வழியாக இதை ஆராதித்தார்கள். அப்ப இதனால இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தது. அப்ப திடீர்னுட்டு இவங்க ஆலயத்தை கட்டுறதுக்காக பாபிலோன் தேசத்திலிருந்து இங்க வந்து சேர்ந்து ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கும் போது அங்க இவங்க வந்து எது என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாங்களும் வந்து உங்க கூட ஆலயத்தை கட்டுறோம் அப்படின்னு முதல்ல வந்து சொல்றாங்க. யார் சொல்றா? சமாரியர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப அப்படி சமாரியர்கள் சொன்னதுனால இவங்க அப்படியெல்லாம் முடியாது, ஏன்னா நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் உண்மையான தெய்வம், நாங்க ஆராதிக்கிற தெய்வம் நீங்க தோல்ல தூக்கி கொண்டு சுமக்கிற தெய்வம் அல்ல, உங்களை தூக்கி கொண்டு சுமக்குகிற தெய்வம். நேற்று பெய்த மழையில அடிச்சு காத்துல அடிச்சு வந்த தெய்வம் அல்ல, அந்த மழையும் காற்றையும் உண்டாக்கிற தெய்வம் தான் யெகோவா தெய்வம். அதுபோல காற்றிலும் கடலிலும் கரைந்து போகிற தெய்வம் அல்ல யெகோவா தெய்வம். தெய்வம் என்று சொல்லுவது அந்த காற்றையும் கடலையும் உண்டாக்கின தெய்வம். அதனால அந்த தெய்வத்துக்கு ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு சொன்னா அது பரிசுத்தமானவர்கள் மட்டும்தான் கட்டணும். அதனால யூதர்களாகிய நாங்களே கட்டிக்கிறோம், நீங்க என்ன செய்யுங்க, ஒதுங்கிருங்க அப்படின்னு சமாரியர்கள்ட்ட சொன்னதுனால தான் அவங்க திரும்ப இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு தடை போட்டாங்க. தடை போட்டது மட்டும் இல்ல, சில மொட்டை கடிதங்கள் எல்லாம் யாருக்கு, மூன்று ராஜாக்களுக்கு, எந்த ராஜா பொன்னையும் வெள்ளியும் கொடுத்து இந்த ஆலயத்தை கட்டுங்கன்னு அனுப்புனானோ அந்த பெர்சியா ராஜாவான கோரேசுக்கும் இன்னொரு பெர்சியா ராஜாவான தரியுன்னு சொல்லப்படுறவனுக்கும் மூணாவது அர்த்தசாஸ்திரா ராஜா, இப்படி மூன்று விதமான ராஜாக்களுக்கும் இவங்க என்ன செய்தாங்க, மொட்டை கடிதங்கள் எழுதி நீங்க ஆலயத்தை கட்ட விடக்கூடாது, இவங்க வந்து தவறான வழிகளில் ஆலயத்தை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணாங்க. அதனால இருபது வருடங்கள் இந்த ஆலயம் கட்டக்கூடிய வேலை தடைபட்டு போனது. திரும்ப ரெண்டு தீர்க்கதரிசிகள் எழும்புறாங்க. அப்ப ஆகாய் தீர்க்கதரிசி என்று சொல்லப்படுகிற தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசி என்று சொல்லப்படுகிற தீர்க்கதரிசியும் எழும்பி திரும்பவும் இவங்க மத்தியில் சொன்னாங்க, நீங்க ஆலயத்தை கட்டணும், அது தேவன் தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்லுகிறார்னு சொன்னதுனால திரும்பவும் ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரியாக இருபத்தி நான்கு வருடங்களில் இந்த ஆலயமானது கட்டி முடிக்கப்படுகிறது. இப்ப என்னன்னா, இவங்க வந்து நின்ன முழங்கால் மட்டும்தான். இன்னைக்கு ஒரு முழ முழங்கால் நிக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு கால்களும், அழுவதற்கு ரெண்டு கண்களும், அல்லேலூயா சொல்ல ஒரு வாயும் உண்டு அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட கஷ்டங்களும் எப்பேற்பட்ட துக்கங்களும் நம்ம விட்டு, நம்ம குடும்பங்களை விட்டு போகும். இந்த ஆலயம் கட்டப்பட்டாச்சு. இப்ப அந்த ஆலயம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றி தொண்ணூத்தாறு வருடங்கள் வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமாக போறவங்க எல்லாரும் இந்த ஆலயம், இந்த செருபாபேல் தலைமையில கட்டப்பட்ட இந்த ஆலயத்துக்கு தான் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் ராஜாவாக மாறுகிறான் யூதேயா தேசத்துல. அப்ப அந்த யூதேயா தேசத்துல ராஜாவாக மாறுறவனுக்கு அடுத்த ஆசை என்னன்னா, இந்த ஆலயத்தை பெருசுபடுத்தணும். அதாவது இடிக்கணும்னு இல்லை, பெருசுபடுத்தணும். ஏன்னா செருபாபேல் தலைமையில அவங்க அங்கிருந்து வந்து கட்டின ஆலயம் வந்து சின்னதா இருந்து, நம்ம அந்த சர்ச்சை மாதிரி சின்ன சர்ச்சா இருந்து. அப்ப இவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, ஆலயத்தை பெரிதாக கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அது யார், எந்த ராஜா அப்படின்னு கேட்டா, இயேசு கிறிஸ்து என்று நினைத்து இயேசு கிறிஸ்து ரெண்டு வயசுல கொலை செய்வதற்காக எத்தனம் பண்ணி அங்க நாட்டில இருந்த எல்லா பிள்ளைகளையும் கொலை செய்தான். யார் அது? ரெண்டு வயசுல கொலை செய்த மனுஷன் யாரு? ஏரோது. அப்ப அந்த ஏரோதுக்கு தான் திரும்ப ஆசை வருது, இந்த ஆலயத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஏன் அதை அவன் விரிவுபடுத்துகிறான் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு இருந்த ஆசை எல்லாம் வந்து இந்த ஆலயத்தை கட்டணும், தேவ வழியில ஆலயத்தை கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தினால இல்ல. இவன் ஏன் அப்படின்னு சொன்னா, இவன் வந்து யூதன் அல்ல. யூதன் யாரு? இவன் வந்து ஏதோமியன். ஏதோமியன்னா யாருன்னு தெரியுமா? ஏதோமியன் அப்படின்னா யாக்கோபுக்கு ஒரு அண்ணன் இருந்தான், அவனுக்கு பேர் என்ன? ஏசா. இந்த ஏசா ஏசா வந்து தம்பிகிட்ட என்ன செய்தான், கூழுக்காக, சிவப்பு கூழுக்காக அவனுடைய சேத்திர பாகத்தை எல்லாம் வித்து போட்டான் அப்படின்னு பாக்குறோம். அப்ப அந்த அந்த காலங்கள்ல இவனுக்கு அந்த சிவப்பு கூழை வாங்கினதுனால இவனுக்கு ஒரு பெயர் வந்தது, ஏதோம் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. அந்த ஏதோமியர்களின் வழிவரிசாக வந்தவன் தான் இந்த ஏரோது ராஜா. அப்ப இந்த ஏரோது ராஜா ஒரிஜினல் யூதன் அல்ல என்பது யூதர்களுக்கு தெரியும். அதனால இவர்களை வெறுத்தார்கள். அப்ப வெறுத்ததுனால இவனுக்கு ஆசை என்ன வந்தது அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு பெரிய ஆலயத்தை நாம கட்டி கொடுத்தோம்னா இவங்க நம்மளை ஏற்றுக்கொள்வாங்க, ராஜாவாக அங்கீகரிப்பார்கள்னு ஒரு எண்ணத்தினால மட்டும் இவன் ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு நினைச்சானே தவிர, தெய்வ திட்டத்தினால இவன் அந்த ஆலயத்தை என்ன செய்யல, கட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்குள்ள இவன் வரல. முதலில் சாலமோன் ராஜா கட்டு ஆலயம் அவனுடைய தகப்பனான தாவீதிடம் தேவன் தெளிவாக சொல்லி அவன் ஆலயத்தை கட்டினான். அதுபோல பாத்தீங்கன்னா ரெண்டாவது இந்த செருபாபேல் இவங்க ஆலயத்தை கட்டினது எதுக்கு அப்படின்னு சொன்னா, தேவன் தெளிவாக சொல்லி தீர்க்கதரிசிகள் மூலமாக சொல்லி தான் ரெண்டாவது இவங்க என்ன செய்தாங்க, ஆலயத்தை கட்டினாங்க. ஆனால் மூன்றாவதாக கட்டின இந்த ஏரோது வந்து தேவன் சொல்லி அல்ல கட்டினது, அவனுடைய சுய விருப்பத்தின்படி ஆலயத்தை பெருசாக்கணுங்கிறதுனால அவன் கட்டினான். இன்னைக்கும் அநேக இடங்கள்ல இப்படிதான் ஆலயத்தை பெருசாக்கணும், ஆனா அவங்க ஆராதனைக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் அங்க நடந்ததுனால தேவன் இந்த ஆலயத்தை பார்த்து இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னார், கல்லின் மேல் கல் இல்லாதபடி. அதாவது மத்தேயு இருபத்தி நாலு ரெண்டு எப்படி சொன்னாரு? கல்லின் மேல் கல் இல்லாதபடி இந்த ஆலயம், ஏரோது கட்டின ஆலயத்தை இடிக்கப்படும் அப்படின்னு இயேசு சொல்றார். இது வந்து மத்தேயு, மார்க்கு, லூக்கா அங்க மூன்று சுவிசேஷர்களும் தெளிவாக இந்த இதை எழுதி வச்சிருக்காங்க. பாருங்க, எழுபது வருஷத்துல டைட்டஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ரோம சேனாதிபதி வந்து இந்த ஆலயத்தை இடித்து போட்டான் அப்படின்னு பார்க்கணும். இடித்து போட்டது மட்டுமல்ல, அங்க இருக்கவங்களெல்லாம் சின்ன பின்னமாக்கி யூதர்களை தொலைத்து கொண்டு இவன் போனான் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த காலங்கள்ல தான் இந்த ஆலயம், ஏரோது கட்டின ஆலயத்துல என்னது இல்லை, அபிஷேகம் இல்லை. ஏன்னு சொன்னா அங்க இருந்தவங்க எல்லாம் அந்த டைம்ல இருந்து கொள்ளை கூட்டக்காரங்க, அதாவது என்ன என்ன காரியங்கள் எல்லாம் உள்ள வச்சு விற்க முடியுமோ ஆடு மாடுகளை எல்லாம் உள்ள வச்சு விற்று கொண்டிருந்தார்கள் அப்படின்னு இயேசுவின் காலத்துல இதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இப்படி செய்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த காலங்கள்ல பாஸ்கா காலங்களில் ரெண்டரை லட்சம் ஆடுகளை ஒரே நேரத்துல என்ன செய்வாங்களாங்க, அந்த ஆலயத்துல பலி கொடுப்பாங்களாம். அப்ப அப்படி பலி கொடுக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து என்ன செய்றாரு, அங்க உள்ள வர்றாரு, அவங்கள சாட்டை எடுத்து அடிக்கிறார். ஒரு என்ன செய்கிறார், சுத்திகரிப்பு நடத்துகிறார். ஆலயம் வந்து சுத்திகரிப்பு இல்லாம சுத்தம் இல்லாம இருக்கக்கூடிய ஆலயத்தை இயேசு கிறிஸ்து வந்து இந்த இடத்துல சாட்டை எடுத்து சுத்திகரிக்கிறார். அப்போ தேவன் வந்து இன்றைக்கு நம்முடைய வீடுகளில ஒரு சுத்திகரிப்பு நடத்துகிறார், நமக்கு ஒரு கஷ்டத்தை தருகிறார் அப்படின்னு சொன்னா நம்மளை தொலைக்க அல்ல, உயர்த்துவதற்கு. தெளிவாக இந்த மூன்று சுவிசேஷர்களும் சொல்றாங்க, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, அந்த மூணு இதை வாசித்ததுல போல அவர் என்ன சொல்லி அடித்தார்னா, என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதப்பட்டிருக்கிறது, இதுல நீங்க என்ன செய்யுங்க செய்றீங்க, ஆடுகளை மாடுகளை விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அடித்தாரு சொல்ற. ஆனா யோவான் சொல்றாரு, என் பிதாவின் வீட்டை வியாபார வீடு ஆக்காதிருங்கள் அப்படின்னு சொல்லி அடித்தார் அப்படின்னு. அப்ப பாருங்க, ரெண்டு விதமாக தேவன் பேசிதான் இவங்களை அடிக்கிறார். சாலமோன் கட்டின அந்த ஆலயம் இருந்த அதே இடத்துலதான் திரும்பவும் செருபாபேல் ஆலயத்தை கட்டுகிறார். அப்ப செருபாபேல் கட்டின அதே இடத்துலதான் திரும்பவும் ஏரோது கட்டுகிறார். ஆனால் இவங்க மூன்று பேரும் கட்டின ஆலயத்துல என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, சாலமோன் ஆலயத்தை கட்டும்போது வெறும் ஏழு வருடங்களை எடுத்துக்கொண்டான்னு வேதாகமத்துல வாசிக்கிறோம். ஒன்று ராஜாக்கள் ஆறு முப்பத்தெட்டு அப்படி சொல்லுது. அதாவது செருபாபேல் தலைமையில அதே ஆலயத்தை கட்டும்போது ஆக இருபத்தி நாலு இருபது வருடம் தடை இருந்ததுனால இருபத்தி நாலு வருடங்களாக. ஆனா ஏரோது கட்டின ஆலயம் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக கட்டப்பட்டது. வசனம் வந்து யோவான் ரெண்டு இருபது, ஆலயம் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக கட்டப்படுகிறது. ஆனா முதல்ல கட்டின ஆலயங்கள் வருஷம் குறைவா எடுத்துக்கிட்டாலும் அபிஷேகம் உள்ள ஆலயங்களாக இருந்தது. ஆனால் இந்த ஆலயம் மட்டும் அபிஷேகம் இல்ல, புறாவும் ஆடும் விற்கக்கூடிய ஒரு ஆலயமாக இது இருந்தது. அதனால தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார், சாட்டை எடுத்து அடி கொடுத்தார். இன்னைக்கும் ஆலயம் வந்து ஆலயமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா தேவன் அந்த இடத்துல வந்து வாசம் பண்ணுவார். அது வரைக்கும் அந்த வசனத்துல நம்ம கீழே பார்த்தோம்னா மத்தேயு எழுதியிருக்கிறாரு, குருடரும் சப்பானிகளும் உள்ளே போனார்கள் அப்படின்னு. அதாவது யூதர்கள் எந்த குருடனையும் எந்த சப்பானிகளையும் ஆலயத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. எல்லா குருடர்களும் ஆலயத்துக்கு வெளியே தான் இருப்பாங்க, இல்லைன்னா எரிகோ பக்கத்துல பெத்சாயிதா பக்கத்துல தான் இருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சாட்டையடி தொடங்கின பிறகு அடி கொடுத்து சுத்திகரணம் நடத்தின உடனேயே குருடர்களும் சப்பானிகளும் ஆலயத்துக்குள் வந்தார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. தாவீது தான் ஒரு தடவை அந்த எபூசியரை பிடிக்க போகும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாம் இவரை நக்கல் பண்ணாங்க. நீ வந்து அந்த கோட்டையை பிடிக்க முடியாது, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய குருடரும் சப்பானிகளும் மட்டும் போதும் உன்னை முறியடிப்பதற்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதுனால இங்க தாவீது உடனே தானே சொன்னார், என்னுடைய ஆத்துமாவை பகைக்கிற இந்த குருடரையும் சப்பானியரையும் எவன் ஜெயிக்கிறானோ அவன் இந்த கூட்டத்துக்கு தலைவன் ஆவான். இந்த ஒரு வார்த்தை சொன்னதுனால இவங்க எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படின்னா, தாவீதுக்கு இந்த குருடரையும் சப்பானியும் பிடிக்காது, அதனால எந்த காலம் கொண்டு இவங்களை ஆலயத்துக்குள்ள சேர்க்கக்கூடாது அப்படின்னு. இயேசுவின் காலம் வரைக்கும் எந்த குருடர்களும் எந்த சப்பானிகளும் ஆலயத்துக்குள்ள போகல. ஆனால் இயேசு வந்து அந்த ஆலயத்தை சுத்திகரித்த பிறகு குருடர்களும் சப்பானிகளும் ஆலயத்திற்குள் வந்தார்கள் அப்படின்னு வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பாருங்க, அந்த சுத்திகரிப்பு முடிந்த பிறகு இயேசு கிறிஸ்து மரணம் அடைகிறார். நாற்பது நாள் பூமியில தங்கி இருக்கிறார். பத்து நாள் கூட கழிந்து, அதாவது நாற்பதாவது நாள் பரலோகத்துக்கு போகிறார். அங்கே இருந்து பரிசுத்தாவியானவரை பத்து நாட்களுக்குள்ள அனுப்புகிறார். சபை கட்டப்படுகிறது. சபை, நம்ம சபை எப்படி கட்டப்படுகிறதோ அதே போல அன்னைக்கு இயேசு கிறிஸ்து மரித்து அன்று தொடங்கி சரியாக ஐம்பதாவது நாளில் சபை பூமியில் கட்டப்படுகிறது. இந்த சபையில் தான் பாஸ்டர்மாராக யாரெல்லாம் இருக்கா? ஆமா, பேதுருவும் யோவானும். இவர்கள் தான் ஆலயத்துக்குள்ள போகும்போது முதல்ல நம்ம வாசித்த வசனத்தின்படி அலங்கார வாசல்ல யாரை கொண்டு வைக்கிறாங்க? சப்பானி. அப்படிதானே, ஒரு சப்பானியை கொண்டு அங்க அந்த இடத்துல வைக்கிறாங்கன்னு நம்ம பாக்குறோம். அந்த சப்பானி அப்படி சொல்லப்படுகிறவன் ஏதோ பைக்கை ஓட்டிட்டு போய் கால் முறிஞ்ச கேஸ் இல்ல, இல்ல கபடி விளையாடி கால் ஒடிஞ்ச கேஸ் இல்ல, இல்ல தென்னை மரத்துல ஏறி கீழே விழுந்து கால் போன கேஸ் இல்ல, பிறவியிலேயே அம்மாவின் கர்ப்பத்திலேயே எப்படிப்பட்ட கேஸ்? சப்பானியாக பிறந்தான். சப்பானியான கேஸ். இந்த கேஸை பாருங்க, அவன் வந்திருந்து அவர்களின் முகத்தை பார்த்தான்னு போட்டிருக்கான். அவன் ஏதாவது பிச்சை தருவாங்களா அப்படின்னு பாக்குறான். ஆனா பாஸ்டர்மார் ரெண்டு பாஸ்டர்மார் கையில என்னது இல்ல, அஞ்சு நயா பைசா கூட கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களிடம் என்ன இல்லை, பொன்னும் வெள்ளியும் இல்லை, நசரேத் இயேசுவின் நாமத்தினாலே சொல்லணும் எழும்பி நட அப்படின்னு சொன்ன உடனே எழும்பி நடந்தாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இங்க வந்திருக்கிற சில பேருடைய நீங்க வேதனையோட இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். உங்க பிள்ளைகள் சில காரியங்கள்ல தேவ காரியங்களில் எழும்பி நடக்க போகிறார்கள். ஆசாரிப்பு கூடாரம் என்பது மோசேயிடம் ஐந்து முறை தேவன் சொல்லி கட்டப்பட்ட ஆலயம். இரண்டாவது சாலமோன் கட்டின ஆலயம் என்பது தாவீது ராஜாவிடம் தெளிவாக தேவன் சொல்லி கட்டப்பட்ட ஆலயம். ஆனால் ஏரோது கட்டின ஆலயம் தேவன் சொல்லி கட்டினதில்லை, அதனால் என்னப்பட்டது? இடிக்கப்படும் தேவனே சொன்னார். ஆனால் அதே ஆலயத்தில் இயேசு கிறிஸ்து வந்து சுத்திகரிப்பு நடத்தின பிறகு, அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்தின பிறகு தேவன் முதன் முதலாக குருடர்களையும் சப்பானிகளையும் சரி பண்றார். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவருடைய சீசர்களான ரெண்டு பாஸ்டர்மார், ஒன்னு யோவான், இன்னொன்னு பேதுரு, ரெண்டு பேரும் சேர்ந்து அநேக பேரை குணமாக்கினாங்கன்னு பாக்குறோம். குணமாக்கினது மட்டுமில்லை, அந்த இடத்துல பேதுருடைய பிரசங்கத்துல ஐயாயிரம் பேர் மனமாறினார். முதல் பிரசங்கம் இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியானவரை அனுப்புன அன்றைக்கு மூவாயிரம் பேரை ஒரே பிரசங்கத்துல அந்த பேதுருவானவன் அது கிறிஸ்துவை அறிகிறவர்களாக மாற்றினான்னு பார்க்கிறோம். ரெண்டாவது பிரசங்கம் இந்த ஐயாயிரம் பேரை மாற்றின பிரசங்கம் ஆலயத்துக்குள் வைத்து. அதாவது தேவனுடைய அபிஷேகம் இருந்தால், அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பேதுரு அந்த பிரசங்கம் பண்ணும்போது மைக்கும் இல்லை, ஆமா ஸ்பீக்கர் செட்டும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனாலும் அவர் மேல அந்த அபிஷேகம் இருந்ததுனால அந்த ஆலயத்துக்குள்ள வைத்து ஐயாயிரம் பேரை அந்த நிமிடமே மாற்ற முடிந்தது அப்படின்னு சொன்னா, இந்த ஆலயத்துக்குள்ள நமக்கு ஒரு அபிஷேகம் இருக்கும் அப்படின்னு சொன்னா, நாமும் இங்க இருக்கக்கூடிய தேவனை அறியாத அநேக ஜனங்களை தேவனுக்கு நேராக நடத்த முடியும். அல்லேலூயா.